இப்படியெல்லாம் கூட பென்சில் பாக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன். ரீசெண்டாக ரெண்டு பென்சில் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பென்சில் பாக்ஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. எல்சிடி ஸ்க்ரீன் முன்னாடி இருக்குது. நான் வந்து ப்ளூ கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. எப்படி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பின்னாடியே தந்திருக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுங்க. மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதை வந்து ஓப்பன் பண்ணுறோம்னா உள்ளக்க வந்து பென்சில்ஸு, அது போக வந்து பேனா, அந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டு வச்சுக்கலாங்க. அதுக்கடுத்து லாக் ஆகுறதுமே நல்லா இருக்குங்க. நல்லா டக்குன்னு வந்து லாக் ஆகுது. பின்னாடி வந்து லாக் அன்லாக்குன்னு கொடுத்துருக்காங்களா, அது பக்கத்துலேயே ஒரு காயின் பேட்டரி வந்து போடுற மாதிரி தந்திருக்காங்க. இதுவே ரொம்ப நாளைக்கு வரும். தீந்துருச்சு அப்படின்னா அதை மட்டும் மாற்றிக்கலாம். இப்படி எழுதுகிறோம் அப்படின்னா சூப்பராக எழுதுதுங்க, நல்லா இருக்குது. இதை வந்து பட்டனை வந்து கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா டெலீட் ஆயிரும். இதில் என்னன்னாலும் எழுதிக்கலாம், டிராயிங் வரைஞ்சிக்கலாம், ஹோம்ஒர்க் ரைட் பண்ணலாம் சும்மா சின்னதாக. அது போக மேக்ஸ் கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு பார்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா வந்து யூஸ் ஆகும். இதுக்கடுத்து அந்த டெலீட் அமுக்குறோம் அப்படின்னா எல்லாமே டெலீட் ஆயிரும். அதுக்கு அடுத்து பின்னாடி வந்து லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது டெலீட் ஆகாதுங்க. இப்போ வந்து எழுதிட்டு இந்த லாக் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அதை டெலீட் பண்ணாலும் டெலீட் ஆகாது. ஸோ ஏதாவது வேணும் அப்படின்னா வச்சுக்கலாம் அந்த மாதிரி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது செமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட ரேட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க. அடுத்த பென்சில் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு இரநூறுவாய்க்கு வாங்கினேன். இதுவுமே நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. இதில் வந்து நாலு பட்டன் தந்திருக்காங்கங்க பாருங்கள். அது ஒவ்வொன்றையாக ஓப்பன் பண்ண பண்ணால் ஒவ்வொன்றும் வரும் போல்க. ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பென்சில்ஸு இதெல்லாமே போட்டுக்கலாம். இதில் ரூலர் ஒன்று தந்திருக்காங்க. வச்சோம் அப்படின்னா ஸ்கேல் வந்து ஒன்று பின்னாடி சரட்டுன்னு வருது. அதை எடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. இதில் வந்து நம்ம ஸ்கேல் வந்து கோடு போட, அது போக அளவு பார்க்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். பின்னாடி வச்சோம்னா லாக் ஆகிக்கிறது. அதுக்கடுத்து இங்கே வந்து எல்லாமே வந்து வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு கால்குலேஷன் மாதிரி போடுற மாதிரி ஒன்று தந்திருக்காங்க. அது போக இதில் வந்து சிசர்ஸ் வந்து இருக்குங்க, பேப்பர் சிசர். இது வந்து பேப்பரை மட்டும் வெட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மித்ததை வந்து அவ்வளோவா வெட்டாது. பேப்பரை வந்து நம்ம வந்து வச்சு வெட்டுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வெட்டிக்கிறோம். நல்லா தான் வெட்டுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இது சின்ன பிள்ளைங்களுக்கு தான், ஏதாவது கிராஃப்ட் ஒர்க் வந்து பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஷார்ப்னர் ஓப்பன் ஆகுதுங்க. இதில் வந்து நம்ம பென்சிலை வச்சு ஷார்ப் பண்ணிக்கலாம். குப்பையுமே அங்கேயே இருக்கிற மாதிரி வச்சு விட்டுக்கலாம். நல்லா தான் இருக்குது இது. இதுவும் ஷார்ப் பண்ணுறது நல்லா தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பென்சிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கூர்மையாக்கிறது நல்லா தாங்க இருக்குது. அதுக்கடுத்த இன்னொன்று பட்டன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா டேப் வருதுங்க. டேப் டிஸ்பென்சர். இதை வந்து நம்ம வச்சு டேப்பை கட் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து அழுத்துறோம் அப்படின்னா கட் ஆகிக்கிறோம். ஸோ இதுவும் நல்லா தாங்க இருக்குது. இதை ஓப்பன் பண்ணாதான் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இன்னொன்று வச்சோம்னா ரப்பர் வந்து வர மாதிரி, அதாவது ரப்பர் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் ரப்பர் நம்மளாக போட்டுக்கணும் அதுங்க. அதுக்கடுத்து பின்னாடி வந்து டிராயிங்கு, அது போக சின்ன சின்னதாக ஏதாவது எழுதிட்டு அழிக்கிற மாதிரி ஸ்கெட்சை வச்சு எழுதிட்டு அழிச்சோம் அப்படின்னா அழியும். அந்த மாதிரி ஒரு பேப்பர் சீட் மாதிரி தந்திருக்காங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இதோட ரேட்டு இரநூறுவாய்க்கு ஒர்த்து தான். அதுவுமே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. இதில் வந்து பாருங்கள், எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா பார்க்குறதுக்கே செமையாக இருக்குல்ல. இந்த ரெண்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் இருந்தால் தான் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள்.